கடகராசி அன்பர்களே, December மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல இந்த கடகராசி என்பவர்கள் மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மாதம் மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுக்கு. ஒரு கன்ஃபியூசனாக இருந்து கொண்டிருந்தவர்கள், மனதில் ஒரு பாரமாக இருந்து கொண்டிருந்த, மனதில் சில அழுத்தம், ப்ரெஷரோடு டென்ஷனோடு இருக்கக்கூடிய கடகம், அதிலிருந்து ரிலீஃப் ஆக போறீங்கன்னு சொல்லுவேன். தெளிவான முடிவு எடுக்க முடியாத நிலையில் குழப்பத்தில் இருக்கின்றவர்கள் இப்ப தெளிவான முடிவு, ஒரு டிசிஷன் மேக்கிங்கிறது இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. இது மிகப்பெரிய ஒரு பலம் இந்த கடகத்துக்குன்னு சொல்லுவேன். இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, செயல் சிந்தனை சரியில்லை, ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு வகையில் வலி, ஏதோ ஒரு வகையில் வேதனை, எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கி கொண்டு குழப்பத்தில் இருந்தீங்கல்ல, இப்போ அந்த குழப்பத்திலிருந்து இப்போ அப்படியே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் விடுதலை பெற்றாச்சு. இப்போ ஸ்டெபிலிட்டி வந்தாச்சு. அது இந்த டிசம்பர்லேருந்து ஸ்ட்ராங்காக போறீங்கன்னு சொல்ல போகிறேன். இந்த December மாதம் பாருங்க, அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அது இந்த மாதத்தினுடைய அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் டிரான்சிஸ்ட் ஆகுது குருவின் பார்வையில். அப்போ செவ்வாய் யோகத்தை தரக்கூடிய, கடகத்துக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், அதுக்கப்புறம் குருவின் பாரம், குருவினுடைய பார்வையில். அப்போ இந்த மாதம் முழுவதும் செவ்வாயால் நன்மை. செவ்வாய்ங்கிறது யாரு? இந்த இடம், நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, ஸோ இதை இதையெல்லாம் செயல்படுத்தணும். அதில் ஏதாவது ஒரு குறை இருக்குது, அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்கும். சார், ஒரு வீடு வாங்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு வாகனம் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். கடன் கிடைக்குமா? கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். சார் எப்படி சார் சொல்றீங்க? கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். குரு மறுபடியும் இப்போ அதிசாரமாக கடகத்தில் உங்க ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ மீண்டும் மிதுனத்துக்கு போய் அங்கே வக்ரமாக அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடம் என்பது கடன். அப்போ கடனை பற்றிய சிந்தனைகள் நிச்சயமாக இருக்கும் கடகத்துக்கு. ஒன்று கடனை வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, இல்லைன்னா கடனை அடைப்பது எப்படி அப்படிங்கிற தென் தன்மை இருக்கும். அப்போ இந்த கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அதை செயல்படுத்த கூட்ட கூடிய வழிமுறைகள், தெளிவாக தெளிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த December மாதம் அப்படின்னு சொல்லுவேன்.
நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் சரியில்லை, உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு வலி, அதாவது உடல் நலத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய கடகத்துக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய தீர்வு என்ன? ஒரு நல்ல டாக்டர் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவீங்க. அதை சமப்படுத்தக்கூடிய சரிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த December மாதம். கடந்த இரண்டு வருடங்களாகவே இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதோ ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததுக்கு இப்போ பேசாமல் அந்த வழிகளிலிருந்து விலக்கு ஒன்று, அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும், இதிலிருந்து அதிலிருந்து வெளிவருவீங்க. இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் இந்த December மாதம் உண்டு. அது உங்கள் முயற்சியால், உங்கள் தன்னம்பிக்கையால் அது நடக்கும். அடுத்த ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த கவர்மெண்ட் எக்ஸாம், இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய எக்ஸாம் எழுதி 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 தோத்தது மிச்சம். எக்ஸாம் எழுதி பாயிண்ட் ஃபைவ்ல போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு மனம் நொந்து கொண்டு இருக்கக்கூடிய கடகத்துக்கு இந்த வருடத்தினுடைய இறுதி, இந்த டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொற்காலன்னே சொல்லுவேன், அதிலிருந்து அப்படியே சேஞ்சஸ், கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட் எக்ஸாமுக்குள்ளே போயிடணுங்கிற அந்த மன அந்த இது, அதை செயல்படுத்தக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய தன்மை. கவர்மெண்ட்டில் ப்ரொமோஷன் கிடைக்கல, நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இடமாற்றம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கடகத்துக்கெல்லாம் இந்த December மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய, பெரிய மனிதர்களின் தொடர்பை கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு அலை, உங்களை பற்றிய ஒரு தவறான கண்ணோட்டம், உங்களை பற்றியான தவறான கணிப்பு வைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அது அப்படியே தலைகீழாக மாறி இவர்தான் உழைத்தார், இவருக்குத்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டுன்னு சொல்லுவேன். எதிர்ப்பு பகை விலகி போக போகிறது. ஆறாம் இடத்துல எத்தனை கிரகம் வந்து இருக்கும்போது நிச்சயமாக வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேலை இல்லாமல் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு முதல் அதிர்ஷ்டமாக இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு வேலை, வேலை கிடைச்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து அத்தனை கிரகங்கள் வந்து உட்கார போகுது. செவ்வாய் யோகாதிபதி ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட போறார். சூரியன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் ஆறாம் இடத்துல வந்து உட்கார்றார். சுக்கிரன் சுகத்தை கொடுக்கக்கூடிய லாபத்தை தரக்கூடியவன் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து குருவின் பார்வை, குரு பார்வை, பாக்யாதிபதி பார்வை. அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா, உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தே ஆகணும் அல்லவா? அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிரகாசமாக தொண்ணூத்தஞ்சு மார்க்கு மேல கொடுப்பேன்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய குழப்பங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி வக்ரமாக உட்கார்ந்திருந்தார் கடந்த மூன்றரை மாத நான்கு மாதங்களாகவே, நான்கு நான்கரை மாதம்னு சொல்லுவேன், ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்ரமாக ஏழாம் அதிபதி திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார். தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டது. அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த கடகராசி என்பர்கள். அப்ப திருமணம் நடக்க போகுது, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க போகிறது. தந்தையால் இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை சார்ந்த விஷயத்தில், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய தன்மை. ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண முடியல, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் சொல்யூஷன் கிடைக்கல, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய, மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் சிறப்பாக பெறுகிறது. முயற்சிகள் பலிதமாகும். நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கு சார், குழந்தை பாக்கியம் ஒன்று மட்டும்தான் எனக்கு ஒரு குறையாக இருக்கிறது. அந்த ஒரு குறையும் நிவர்த்தியாகக்கூடிய குலதெய்வத்தை சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த மாதம் அதற்குண்டான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு காமிக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால் நல்லவைகள், குழந்தை படித்து முடித்தவுடன் இந்த வருடம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் இப்போ மறுபடியும் குரு பகவான் வேற பன்னெண்டில் போயிட்டாரா, நிறைய பேர் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அல்லது வெளி மாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய, அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் ஆர்வத்தை அதிகமாக தூண்டும். இப்போ ப்ளஸ் டூ படித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி மாணாக்கர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊரை விட்டு வெளியே ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷனில், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு இன்ஜினியர் படிக்கணும், ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறேன், ஒரு ஜேஇ எக்ஸாம் எழுதுகிறேன், ஸோ அப்படியே வெளியில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசிக்கு உண்டு. ஏன்னா கடந்த ஒரு வருடமாகவே மனம் நன்றாக இல்லை, மனக்குழப்பத்தாலே அதில் ஏதாவது ஒன்று அதாவது தடைபட்டு கொண்டிருக்கும். நீட் எழுதி கூட ஏதாவது ஒரு தோல்வி கூட கிடைச்சிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த வருடம் சாதனை புரியக்கூடிய அம்சமாக இருக்கிறதுனால இந்த டிசம்பர்லிருந்தே உங்களுடைய மனசு தெளிவாக இருக்கும். மாற்றங்கள் சூப்பராக இருக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், எந்த மாற்றங்கள் அதுக்கு எந்த தடையும் இல்லை. மாற்றங்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு.
பன்னிரெண்டுல குரு இருந்துட்டாலே முதலீடுகள், முதலீடுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நம்மளுடைய சேஃப்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதம் டிசம்பர். ஏன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணணுமே. அந்த குடும்பத்தினருடன் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல விஷயத்துக்கு செயல்படக்கூடிய ஒரு உந்துதலை உங்களுக்கு, அதாவது ஒரு ஃப்யூச்சருக்காக ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிற அமைப்புக்கு, ஒரு முதலீடு என்ற அமைப்புக்கு உந்துதல் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். இன்னும் சார் எனக்கு மனக்குழப்பமெல்லாம் இருக்குது அப்படின்னா, திங்கக்கிழமை திங்கக்கிழமை அன்றைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவது மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை நிச்சயமாக நிவர்த்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் தெரிஞ்சுக்கணும், சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.